thiruthuvapuram பகுதியில் 95 வயது மூதாட்டியை தேசியக் கொடி ஏற்ற வைத்த இளைஞர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் திருத்துவபுரம் பகுதியில் இளைஞர்கள் இன்று 78வது சுதந்திர தின விழாவை வித்தியாசமான முறையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். பொதுவாக சுதந்திர தினத்திற்கு அரசியல்வாதிகள் அல்லது அரசு அதிகாரிகள் கொடியேற்றி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது வழக்கம். ஆனால் இவற்றிற்கு மாறாக திருத்துவபுரம் பகுதி இளைஞர்கள் அந்த பகுதியைச் சேர்ந்த பார்வதி என்ற 95 வயது மூதாட்டி ஒருவரை அவரது வீட்டில் இருந்து செண்டை மேளம் முழங்க கையில் தேசிய கொடியை கொடுத்து ஊர்வலமாக அழைத்து வந்தனர். பின்னர் திருத்துவபுரம் சந்திப்பில் தயார் செய்து வைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் மூதாட்டி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழாவில் மூதாட்டி ஒருவரை கௌரவித்து இளைஞர்கள் செய்த செயலுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர்.